Ananda Vikatan தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பூதலூர் வைத்தியநாத ஐயரால் துவங்கப்பட்ட ஆனந்த விகடன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் எஸ் எஸ் வாசனா அவர்களால் வாங்கப்பட்டு பத்திரிகை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்றும் புதுமையுடன் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றது போல் வெளிவருகிறது. எஸ் எஸ் வாசனுக்கு பின்பு எஸ் பாலசுப்ரமணியம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு அவர் மறைவுக்கு பிறகு அவரது மகன் சீனிவாச பாலசுப்ரமணியன் ஆசிரியராக இருந்து நடத்தி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பிரிட்டிஷ் அரசால் இந்தியா முழுவதும் பல பத்திரிகைகள் தடை செய்யப்பட்ட போது ஆனந்த விகடனும் தடை செய்யப்பட்டது. கலை, இலக்கியம், அரசியல், பொழுதுபோக்கு, அறிவியல், மருத்துவம் என பல துறையில் செய்திகளை வெளியிட்டு வரும் ஆனந்த விகடன் விகடன் புத்தகமும் இணையதளத்தில் வெளிவந்தது. ஆனந்த விகடன் கார்ட்டூன் எந்த அளவுக்கு பிரபலமோ அதே அளவுக்கு சர்ச்சையும் ஏற்படுத்தும் அளவுக்கு பிரபலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வெளிவந்த கார்ட்டூன் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்த, இந்த கார்ட்டூனை பற்றி அன்றைய காங்கிரஸ் எம்எல்ஏ சித்தன் சட்டசபையில் சபாநாயகரிடம் புகார் அளிக்க, மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்றைய எம்ஜிஆர் அமைச்சரவை சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன் ஆனந்த விகடன் ஆசிரியர் எஸ் பாலசுப்பிரமணியத்தை வரவழைத்து சட்டசபையிலேயே தண்டனை விதித்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். சரி, அந்த கார்ட்டூனில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த கார்ட்டூன் புகைப்படம் இங்கு புகைப்படமாக காட்டப்பட்டுள்ளது. பொதுக்கூட்ட மேடையில் கீழே இருக்கும் இருவர் பேசுவது போல் காட்சி. ஒருவர் மேடையில் இருக்கிற இரண்டு பேரில் யார் எம்எல்ஏ யார் அமைச்சர் என்று கேட்பார். மற்றொருவர் பிக் பாக்கெட் திருடன் மாதிரி இருக்கிறவன் எம்எல்ஏ, முகமுடி கொள்ளைக்காரன் போல் இருப்பவன் அமைச்சர் என்று விளக்கம் தருவார். எனவே கார்ட்டூன் பேசுவது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனந்த விகடன் வெளிவந்திருந்தது. இதனால் கோபமடைந்த எம்ஜிஆர் ஆனந்த விகடன் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். ஆனால் கைது செய்யப்பட்ட பாலசுப்பிரமணியத்தை விடுதலை செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்த நீதிமன்றம் தமிழக அரசுக்கு அபதாரமும் விதித்தது. அதன் பின் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஆனந்த விகடனில் பிளஸ் வெளிவந்த கார்ட்டூன் பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணத்தை கிண்டல் செய்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன் பாரத பிரதமர் கை கால்களில் விலங்கிட்டு உட்கார்ந்திருப்பது போல் ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருந்தது. இந்த கேலி சித்திரத்தை தொடர்ந்து தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை கொடுத்த புகாரின் அடிப்படையில் மத்திய ஒலிபரப்புத்துறை ஆனந்த விகடனின் இணையதள சேவையை முடக்கியது. எந்தவித முன்னறிவிப்புமின்றியும் விளக்கம் தராமல் முடக்கியதாக ஆனந்த விகடன் குழுமம் புகார் தெரிவித்தது. இந்த நிலையில் ஆனந்த விகடனின் இணையதள சேவை முடக்கத்திற்கு தமிழக முதல்வர் உட்பட பல்வேறு கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஊடகங்களும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த கார்ட்டூன் சம்பந்தமாக வருகின்ற இருபதாம் தேதி விகடன் குழுமத்தினிடம் மத்திய ஒலிபரப்புத்துறை விசாரணை நடத்தும் என்று தெரிகிறது. இந்த வாரம் ஆனந்த விகடனின் முதல் பக்க அட்டத்தில் கருத்துரிமைக்கு அச்சுறுத்தல் என்று போட்டு வெளிவந்துள்ளது. இதுபோன்ற பயனுள்ள செய்திகளுக்கு பிபிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.